தேர்தல் நிதி பத்திரங்களின் மூலமாக என்னெல்லாம் தில்லுமுல்லு நடந்திருக்குது, முறைகேடு நடந்திருக்குது, தேர்தல் நிதி பத்திரங்களின் மூலமாக மிக அதிக அளவு நன்கொடை பெற்ற கட்சி அப்படிங்கிறது பாரதிய ஜனதா கட்சி, அது நமக்கு தெரியும். அந்த தேர்தல் நிதி பத்திர விவகாரங்களை வந்து வெளியிடாமல் வைத்திருந்தார்கள். நேற்று அது வந்து தேர்தல் ஆணையத்திற்கு கொடுக்கப்பட்டு தேர்தல் ஆணையம் நேற்று அதை வந்து ஆஹ், நாட்டு மக்களினுடைய பார்வைக்கு கொடுத்திருக்கிறார்கள். அதுல கூட எந்த கட்சிக்கு எக்ஸாக்டா எந்த நிறுவனம் கொடுத்தது என்ற விவரங்கள் இல்லாவிட்டாலும் கூட அதை தொகுத்து இன்றைக்கு வந்து சமூக செயற்பாட்டாளர்கள், அரசியல் ஆர்வலர்கள் யார் யார் மூலம் எந்த கட்சிக்கு போச்சு, குறிப்பாக பாரதிய ஜனதா கட்சிக்கு எவ்வளவு நிதி போச்சு, அதன் மூலம் எவ்வளவு பாஜக மூலம் அந்த நிறுவனங்கள் எவ்வளவு ஆதாயம் பெற்றார்கள் அப்படிங்கிற தரவுகளை எல்லாம் எடுக்க தொடங்கி விட்டார்கள். பல செய்திகள் நமக்கு அதிர்ச்சி தரும் செய்திகளாக இருக்கின்றன. குறிப்பாக கொரோனா பேரிடர் காலகட்டத்தில் கூட அதை கூட தங்களுடைய தேர்தல் நிதிக்கு பாஜக பயன்படுத்தி இருக்கிறதா அப்படிங்கிற கேள்வி எல்லாம் இந்த வ- வந்து கொண்டிருக்கக்கூடிய தரவுகளின் மூலம் எழுகிறது. இது குறித்து பேசுவதற்கு மூத்த பத்திரிகையாளர் தராசு திரு ஷ்யாம் அவர்கள் நம்மோடு இணைந்திருக்கிறார். வணக்கம் சொல்லி பயணிக்கலாம். சார் வணக்கம்.
வணக்கம் செந்தில்.
சிறிய இடைவேளைக்கு பிறகு Tamil Kelvi சொந்தங்களோடு உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி சார். ஒரு முக்கியமான சப்ஜெக்ட்ல பேசுறோம். ரொம்ப நன்றி உங்களுடைய வருகைக்கு முதல்ல. சார், இப்போ இதுல வந்து அஹ், தேர்தல் நிதி பத்திரங்கள் விவரங்களை நேற்று வெளியிட்டாங்க. ரெண்டு தனித்தனியா தான் வெளியிட்டு இருக்காங்க. பட் கம்பேர் பண்ணி இன்னைக்கு செய்திகள் வர ஆரம்பிச்சிச்சு. பேசிக்கா பல அதிர்ச்சி தரும் செய்திகள் இருக்கிறது அப்படிங்கிறாங்க. உங்களுடைய பார்வையில இதுல என்னெல்லாம் நம்ம வந்து ஷாக் ஆகக்கூடிய அதிர்ச்சி தரக்கூடிய செய்திகளா நீங்க பாக்குறீங்க சார்?
அரசியல் கட்சிகளுக்கு நன்கொடை தருவது சட்ட விரோதம் அல்ல, தாராளமாக நன்கொடை தரலாம். நன்கொடைக்கு வந்து வருமான வரி விலக்கு இருக்கிறது. எங்கள் காலகட்டத்தில் வந்து நடைமுறை என்னன்னா, எலக்டோரல் ட்ரஸ்ட் நன்கொடை தருவதற்காகவே அறக்கட்டளை நிறுவுவாங்க.
ம்.
ஒரு நிறுவனம் இல்ல சில நிறுவனங்கள் சேர்ந்து வந்து அறக்கட்டளை நிறுவலாம். அதுல இருந்து வந்து எல்லா கட்சிகளுக்கும் கொடுப்பாங்க. அதை வந்து வெளிப்படையாகவும் இருக்கும். அது போக ட்ரஸ்ட் டி ஆக்டு கீழே வரும். ட்ரஸ்டோட டீட்டெயில் வந்து பொது வெளியில இருக்கும், யார் வேணாலும் அதை பார்வையிடலாம். அதே மாதிரி இன்கம் டேக்ஸுக்கு போகும்போதும் அது வந்து பொது பப்ளிக் டொமைன்ல இருந்துரும்.
ம்.
இதுதான் சரியான நடைமுறை. இந்த நடைமுறையை மாத்துனது பிஜேபி ரெண்டாயிரத்தி பதினெட்டு. ரெண்டாயிரத்தி பதினெட்டுல மாத்தும் போது கருப்பு பண ஒழிப்பு, வழக்கமா அவங்க சொல்றது எல்லா நடவடிக்கையுமே கருப்பு பண ஒழிப்பு, பயங்கரவாத ஒழிப்பு, தேச பாதுகாப்பு, இதுக்குள்ளதான் வருவாங்க. இப்பவும் அதே மாதிரி வந்து கருப்பு பண ஒழிப்பு, அதனால தேர்தல் பத்திரம் ஆயிரம் ரூபாயில இருந்து ஒரு கோடி ரூபாய் வரைக்கும் யார் வேணாலும் வாங்கிக்கலாம். ஆனா வந்து பத்திரம் மூலமா வரும்போது ரொம்ப பாதுகாப்பானது, கருப்பு பணம் நடமாட்டமே இருக்காது. இதுதான் வந்து அவங்க சொன்னது. இப்போ தேர்தல் பத்திரங்கள் ரெண்டாயிரத்தி பதினெட்டுல இருந்து இஷ்யூ ஆயிருச்சு. அருண் ஜேட்லி தான் இதுல வந்து கிங் பின், அவர் தான் இந்த தேர்தல் பத்திர நடைமுறைக்கு. பதினெட்டுல இருந்து இஷ்யூ ஆகி பத்தொன்பது வரைக்கும் இஷ்யூ ஆயிருக்கு. அது ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய்.
ம்.
நடுவுல கொஞ்சம் பக்கத்தை காணுங்கிற மாதிரி அது இப்ப காணும், அது பட்டியலே இல்லை.
ஓகே.
ரெண்டாயிரத்தி பதினெட்டுல இருந்து ரெண்டாயிரத்தி பத்தொன்பது வரைக்கும் தேர்தல் பத்திரம் ரெண்டாயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய்க்கு ஸ்டேட் பேங்க் வித்துருக்கு. ஆனா சுப்ரீம் கோர்ட் ஆணைப்படி தேர்தல் ஆணையத்துக்கு கொடுத்த புள்ளி விவர தொகுப்பில் அது இல்லை.
ஓ!
அது ஏன்னு தெரியல, நடுவுல கொஞ்சம் பக்கத்தை காணோம்.
சரி.
அப்போ சுப்ரீம் கோர்ட்டு இதுக்கான வாய்தா தேதி பின்னாடி தான் போட்டிருந்தது. இன்னைக்கு அவசரமா திருப்பி பட்டியலிட்டு இருக்காங்க காலையில. இப்ப என்ன அவங்க பேச போறாங்கன்னு நமக்கு தெரியல. ஆனா கண்டிப்பா இந்த பாயிண்ட் வரும்.
ஓகே.
ரெண்டாயிரத்தி ஐநூறு கோடி ரூபாங்கிறது ரொம்ப பெரிய தொகை.
ஆமா. சாதாரண பணம் இல்லையே! பெரும் பணமாச்சே.
சுப்ரீம் கோர்ட் ஆணைப்படி அது முழு விவரம் ஃபுல் டிஸ்க்ளோஷர் இருக்கணும்ல.
ஆ. ஆமா, ஆமா. எஸ்.
கம்பேரிட்டிவா டேபுலேஷன் பண்ண வேண்டாம். இப்போ ஸ்டேட் பேங்க் வந்து இந்த இவ்வளவு பணம் வந்துச்சு, அந்த பணத்தை இந்த கட்சிக்கு கொடுத்தது அப்படிங்கிற மேட்சிங் எக்ஸசைஸ் பண்ண வேண்டாம்.
ம்.
சுப்ரீம் கோர்ட்டே அதை சொல்லிருச்சு.
ஓகே. ம்.
ஆனா ஃபுல் டிஸ்க்ளோஷர் இருந்தாகணும்ல.
எஸ்.
அப்போ ஒரு குறிப்பிட்ட பீரியட் நீங்க எப்படி விட முடியாது? தேர்தல் பீரியட்ல அது ரெண்டாயிரத்தி பத்தொன்பது தேர்தலே இப்படித்தான் வெற்றி பெற்றார்கள்ங்கிற சந்தேகம் வந்துருதுல.
ம். இரண்டாயிரத்து பத்தொன்பது நாடாளுமன்ற தேர்தல். எஸ். கண்டிப்பா.
இந்த தேர்தல் இந்த தேர்தல் தில்லுமுள்ளு பற்றிய சந்தேகங்களை கிளப்பும் போது பழைய தேர்தல் தில்லுமுள்ளு அம்பலப்படுது. அதுக்காக சொல்ல வரேன்.
ஓகே.
இப்போ இந்த பத்திரத்துல காலையில இருந்தே வந்து இந்த நாட்டின் மிகப்பெரிய ஆடிட்டர்கள் எல்லாரும் வந்து இதை தொகுத்து அவங்களே பட்டியல் போடுறாங்க.
ம்.
ஏன்னா பல கம்பெனிகள் வந்து பெயர் தெரியாத நிறுவனங்கள் மூலமா தான் தேர்தல் நன்கொடை கொடுத்துருக்கு.
ம். ஷெல் கம்பெனிஸ் போலி நிறுவனங்கள் அப்படிங்கிறாங்க.
அதாவது ஷெல் கம்பெனி இல்ல, அது கம்பெனி இருக்கு, எக்ஸிஸ்டிங் கம்பெனி தான் இருக்கு.
இருக்கு. ஓ! ஓகே.
அது ப பத்திரப்பதிவு ஆபீஸ்ல பதிவாயிருக்கு, கம்பெனிஸ் ரிஜிஸ்டர் எல்லாமே இருக்கு. ஆனா ஒரு பெயர் தெரிஞ்ச கம்பெனி நன்கொடை தருது. இப்ப உதாரணமா அதானியோட குரூப் நன்கொடை தருதுன்னா நம்ம பேரை பார்த்தோம்னா கண்டுபிடிச்சிருவோம்.
ம். ம்.
ஆனா அவரே வந்து எக்ஸ் ஒய்ங்கிற பேர்ல வந்து அதுவும் அதுவும் லெஜிட்டிமேட் கம்பெனி தான்.
ம்.
ஆனா இப்படி பெயரை மறைத்து நன்கொடை தர வேண்டிய அவசியம் என்னங்கிற கேள்வி வந்துருதுல்ல அதுல.
எஸ்.
நீங்க வந்து ஒரு அன்ஃபேர் அட்வான்டேஜ் வந்து இருக்கக்கூடாது, அதான் சட்டம்.
ம்.
அன்ஃபேர் அட்வான்டேஜ் ஏதோ ஒரு தரப்புக்கு வந்து அதீதமான அனுகூலம்.
ம்.
அப்போ லெவல் பிளேயிங் ஃபீல்டு இருக்கணும், சமமான ஆடுகளம் இருக்கணும்னு நம்ம தொடர்ந்து வலியுறுத்திக்கிட்டே இருக்கும்போது அன்ஃபேர் அட்வான்டேஜ் மாதிரி பிஜேபிக்கு நன்கொடை தருவதற்காகவே கம்பெனிகள் வந்திருக்கு.
ஓகே.
லாட்ரி மார்டின் லாட்ரி மார்டினுக்கு பல கம்பெனி இருக்கு. ஆனா வந்து ஃபியூச்சர் ஹோல்டிங் கம்பெனி மூலமா வந்து இவ்வளவு பணம் வந்து அவரு நன்கொடை கொடுத்திருக்காரு.
ம்.
அதை ஒட்டி அவர் பேர்ல ஏகப்பட்ட ரெய்டுகள் நடந்திருக்கு. அப்போ ஆயிரம் கோடி ரூபாய்க்கு மேல
கிட்டத்தட்ட ஆயிரம் கோடி ரூபாய்க்கு மேல. ஆமா. அதாவது ரைடு நடந்த பிறகுதான். ரைடு நடந்த ஒரு மாதத்தில் ரைடு அதுக்கு முன்பு அவருடைய சொத்துக்களை அமலாக்கத்துறை முடக்குகிறது. முடக்கி அடுத்த சில வாரங்களில் ஆயிரம் கோடி ரூபாய் அவர் வந்து டொனேட் பண்றதா அந்த தேதிகள் இருக்கிறது.
டொனேட் பண்ணியிருக்காரு. அப்படின்னா அது எக்ஸ்ட்ராக்ஷன் ஆயிருது.
ம். ம்.
அதாவது மிரட்டி பணம் பறித்தல். ஒரு சாதாரண ஒரு பேட்டை ரவுடி அவன் மாமூல் கேட்டு போறான், கத்தியை காட்டுறான், பணம் கொடுக்கலன்னா தொழில் பண்ண முடியாதியான்னு சொல்றான்.
ஆமா.
ஒரு பெட்டி கடைக்காரன் அவன் சரின்னு சொல்லி ஐம்பது ரூபா நூறு ரூபா கொடுக்குறான், டெய்லி மாமூல் மாதிரி கொடுக்குறான். இதை நம்ம பாக்குறோம் இல்லையா?
ம்.
இது எக்ஸ்ட்ராக்ஷன் இங்கிலீஷ்ல சொன்னாலும் அது மிரட்டி பணம் பறித்தல் தான்.
ம்.
அப்போ ஒரு அரசியல் கட்சி அப்படி செய்யலாமா? ஆளுங்கட்சியாக இருக்கிற அரசியல் கட்சி தனக்கு கீழே இருக்கிற அதிகார அமைப்புகளை பயன்படுத்தி மிரட்டி பணம் பறிக்கலாமான்னா பணம் பறிச்சிருக்காங்க, அதான் உண்மை.
ஓகே.
அதுக்கு சில நேரங்கள்ல என்ன ஆயிருக்காங்க அப்படின்னா, நீ சில ரவுடி இருப்பான், நீ தொழில் பண்ணு, கட்டுமானம் பண்றியா, ரைட்டு, நீ பண்ணு, ஆனா எனக்கு அதுக்கு தகுந்த தொகையை நீ கொடுக்கணும்.
ம். ம்.
இது ஒரு வகையான ஒரு ஆமா, அதாவது பாதுகாப்பு தருதல்ங்கிற போர்வையில
ம்.
உள்ளூர் தாதாக்கள் பெரிய நிறுவனங்கள்ட்ட இப்படி பணம் பெறுவதை நாம அன்றாடம் பார்க்கிறோம். பல்வேறு செய்திகளை நம்ம வந்து படிக்கிறோம். நானே பத்திரிகையாளனா எத்தனையோ செய்திகளை எழுதியிருக்கிறேன். அது மாதிரியே நிறைய நிறுவனங்கள் இருக்கு. குட் ப்ரோ, அதாவது நீ இதை செய்ய, இதுக்கு பதிலா நான் உனக்கு இதை செஞ்சு தரேன், இந்த ஆதாயத்தை தரேன்.
ஓகே. உனக்கு இந்த ஆதாயத்தை தரேன்,
இப்போ வந்து மேகா இன்ஜினியரிங்னு ஒரு கம்பெனிங்க, electoral bond வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஏப்ரல் மாதம் பதினோராம் தேதி வாங்கியிருக்கு.
ம். ம்.
மொத்தம் வந்து கிட்டத்தட்ட ஆயிரம் கோடி ரூபா, அதாவது nine hundred and eighty crores, nine hundred eighty crore and something, nine hundred eighty crores, ஆயிரம் கோடின்னு வச்சுக்கோங்க.
ம். ம்.
அடுத்த நெக்ஸ்ட் மந்த் வந்து பதினாலாயிரம் கோடி ரூபாய்க்கு அவங்களுக்கு வந்து ஒரு கட்டுமானம், சுரங்க கட்டுமானத்துக்கு வந்து ஒரு ஒப்பந்தம் கிடைக்குது. கொடுத்தது Maharashtra B J P government.
ஆமா.
Immediate next month. அப்போ அந்த ஆமா, அப்ப அந்த நிறுவனம் இன்னமும் பணம் கொடுக்க போகுதுன்னு தானே அர்த்தம்.
Next month. அதாவது ஆயிரம் கோடி ரூபாய்க்கு நன்கொடை கொடுத்துட்டு பதினாலாயிரம் கோடி ரூபாய் மதிப்பிலான ஒப்பந்தத்தை பெறுகிறார்கள். ஓகே.
பெறுகிறார்கள். ஒப்பந்தம் இப்ப செஞ்சுக்கிட்டே இருக்கும்போது மேற்கொண்டு கொடுக்க போறாங்கன்னு தானே அர்த்தம். இப்ப சுப்ரீம் கோர்ட்டு தலையிட்டு ஸ்கீமை ரத்து பண்ணிருச்சு, அதனால கொடுக்கல.
கொடுக்க போறாங்கன்னு அர்த்தம். எஸ். ம்.
ஆனா மேலும் கொடுப்பார்கள். அது அந்த ஒரு உறுதிமொழியின் பேர்ல தானே ஒரு ஒப்பந்தம் கொடுக்கப்பட்டிருக்கும்.
ம்.
பதினாலாயிரம் கோடி ரூபாய் ஒப்பந்தம் கொடுக்கப்பட்டிருக்கும். இப்ப வந்து ஒண்டர் சிமெண்ட், ஒண்டர் சிமெண்ட் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜனவரி, இப்பதான் ரெண்டு மூணு மாசத்துக்கு முன்னாடி அவங்க வந்து குஜராத்ல வந்து ஒரு பெரிய சிமெண்ட் ஆலை, சிமெண்ட் அது வந்து இன்னும் சொல்லப்போனால் ப்ரொடக்ஷன் ஃபெசிலிட்டி, ஆலைன்னு கூட சொல்லக்கூடாது, ஒரு பெரிய ப்ரொடக்ஷன் ஃபெசிலிட்டி அவங்க வந்து அவங்களுக்கு ஒப்பந்தம் கிடைக்குது.
ம். ம்.
ஆனா அவங்க வந்து இதே electoral bond ஸ்கீம்ல வந்து பிஜேபிக்கு அவங்களும் தௌசண்ட் குரோர்ஸ் மேல கொடுத்துருக்காங்க.
ம். சோ அவங்க கொடுத்த கொடுத்த எல்லாமே அவங்க முதல்ல கொடுத்துறாங்க, நிதி கொடுத்துறாங்க.
இது வந்து இது
அதுல இருந்து ஒரு ஓரிரு மாதத்திற்குள் அவர்களுக்கு திருப்பி பலன் கிடைக்கிறது.
அதாவது நீங்க நிதி கொடுக்கலைன்னா இடி வரும், இடி வரும்.
இடி வரும்,
இடி வந்த பிறகு பயந்து நிதி கொடுக்குறவங்க மார்டின் மாதிரியானவர்கள்.
ஒரு சரி,
இதெல்லாம் வேணாம், இடி எல்லாம் வர வேணாம், உனக்கு என்ன வேணுமோ நான் அதை கொடுக்குறேன், ஆனா அதுக்கு பதிலா எனக்கு இதை கொடுத்துருன்னு சொல்லி இவன் இந்த முதலாளி இன்னும் மோசமானவன்.
ஓகே.
என்னன்னா அவன் அவனோட அது ஏன் மோசமானவங்கிறதுக்கான ஒரு உதாரணம் சொல்றேன். உத்தரகாண்ட்ல வந்து சமீபத்தில் நடந்த சுரங்க கொலாப்ஸ் வந்து உங்களுக்கு ஞாபகம் இருக்கும்.
ம். ஆமா.
நாற்பத்தோரு தொழிலாளர்கள் வந்து அதுல வந்து ஒரு பல நாட்கள் வந்து உள்ள இருந்து மாட்டி அதை வந்து மீட்டெடுத்தது மோடியின் மிகப்பெரிய சாதனை.
ம். எஸ்.
அதை மாதிரி இவ்வளவு தூரம் யாருக்கும் சிறு சேதமும் ஏற்படாம மீட்டெடுத்து விட்டார் மோடின்னு எல்லாரும் வந்து வாயார புகழ்ந்தாங்க.
ம்.
இப்பதான் சமீபத்துல நடந்த நிகழ்ச்சி. நவயுகா இன்ஜினியரிங்னு ஒரு கம்பெனி, அதுதான் வந்து அந்த சுரங்கத்தோட கட்டுமானத்துக்கு அவர்களுக்கு தான் வந்து இது கான்ட்ராக்ட் வந்து ஒப்பந்தம் கொடுக்கப்பட்டிருந்தது.
ம்.
அவங்க இருநூறு கோடி ரூபா வந்து தேர்தல் பத்திரம் வாங்கியிருக்காங்க.
ஓகே.
அந்த தேர்தல் பத்திரம் வந்து குஜராத் பிஜேபிக்கு போயிருக்கு.
ம்.
குஜராத் பிஜேபின்னா ஒட்டுமொத்த பிஜேபின்னு வைங்களேன். குஜராத் ஒட்டுமொத்த பிஜேபி போயிருக்கு.
பிஜேபிக்கு தான். ஆமா. ம்.
அப்போ வந்து உத்தரகாண்ட்ல சுரங்கத்தை வந்து கட்டும் போது ஏற்படுகிற ஒரு இழப்பு, அந்த அது மேல நடவடிக்கையே இல்லை.
ம். ம்.
தொழிலாளர்கள் உயிரோட மீட்கப்பட்டார்கள்ங்கிறதோட நம்ம வந்து செய்தி உலகம் அதை கடந்து போயிருச்சு.
ம்.
அவ்வளவுதான், அதுக்கு பிறகு செய்தி இல்லை அதுல.
அவ்வளோ. எஸ்.
அப்போ அது ஆனா அவங்க மேல ஒரு நடவடிக்கை எடுக்கணும்ல, என்ன நீங்க கட்டுமானம் பண்ணீங்க, ஏன் வந்து இந்த பிரச்சனை ஏற்படுதுன்னு.
ஆமா. ஆமா.
எந்த நடவடிக்கையும் இல்லை.
ம்.
ஏன் நடவடிக்கை இல்லை அப்படின்னா நீங்க தான் முதல்ல தேர்தல் பத்திரம் கொடுத்தாச்சே.
ஓகே. ஆனா அதுல நடவடிக்கை எடுத்தாங்க சார்.
பத்திரம் கொடுக்கலன்னா பத்திரம் பார்த்து
இரலவெண்ட்னாலும் சப்ஜெக்ட் சாரி இரலவெண்ட்னாலும் கூட அதுல ஒரு நடவடிக்கை எடுத்தாங்க. என்னன்னா, அந்த எலிப்பொறி மூலம் அப்படிங்கிற அந்த தொ- தொழில்நுட்பத்தின் மூலம் அந்த தொழிலாளர்களை மீட்ட வாஹில் ஹசன் அப்படிங்கிற இஸ்லாமியர் அவருடைய வீட்டை பாஜக அரசு இடிச்சிருச்சு டெல்லியில.
புல்டோசர் வச்சு இடிச்சது.
புல்டோசர் வச்சு இடிச்சாங்க. ஆமா. இன்னொரு பக்கம் முதலாளிக்கு பெரிய சலுகை.
அதாவது முதலாளிக்கு பெரிய சலுகை. இப்போ ரிலையன்ஸ் ரீட்டைல், அது நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச நிறுவனம், பேர் தெரிஞ்ச நிறுவனம்.
ம்.
திடீர்னு ஒரு நிறுவனம் நானூத்தி பத்து கோடி ரூபா electoral bond கொடுத்துருக்கு. என்னடா பேர் தெரியாத நிறுவனம் நானூத்தி பத்து கோடி ரூபா electoral bond தேர்தல் பத்திரம் வாங்கியிருக்கேன்னு பார்த்தா அந்த நிறுவனத்தோட பேர் வந்து குயிக் சப்ளை, அதாவது கியூ டபிள்யூ I K.
ம்.
குயிக் தான் அர்த்தம், ஆனா குயிக்னு அதை ஸ்பெல் பண்ணியிருக்காங்க. குயிக் சப்ளை செயின். அதோட ஆதியோட அந்தத்தை எடுத்து சமூக வலைதளங்கள்ல ஒரு ஒரு சிஏ ஒருத்தர் அவர் வந்து பகிர்ந்திருக்காரு.
ம். ஓகே.
அது கடைசியில யாருக்கு சொந்தமானதுன்னா ரிலையன்ஸ் சப்ளை செயினுக்கு சொந்தமானது.
ஓகே.
அப்ப ரிலையன்ஸ் நிறுவனம் நேரடியாவே நன்கொடை கொடுக்க வேண்டியதானே? நன்கொடை கொடுக்கறதா சட்டவிரோதம் கிடையாது.
ஆமா.
உங்களுக்கு வந்து ஆட்டோமேட்டிக்காவே வந்து உங்களுக்கு ரிலீஃப் இருக்க, டாக்ஸ் ரிலீஃப் இருக்க, ஏன் நீங்க வந்து மறைமுகமா போலி பெயர்ல வந்து நீங்க கொடுக்கணும்?
ம்.
இப்போ எங்க காலத்துல பத்திரிகையில கட்டுரை எழுதும் போது புனைப்பெயர் வச்சு எழுதுறதே வந்து சீனியர்ஸ் வந்து எதிர்ப்பாங்க.
ம். எஸ்.
அது அப்படி எழுதக்கூடாதுங்க. புனைப்பெயர் வச்சு எழுதுறதுங்கிறது நம்மளோட ட்ரூ ஐடென்டிட்டிக்கு பின்னாடி நம்ம மறைஞ்சுக்கிட்டு எழுதுறதுக்கு சமம். எங்களோட சீனியர்ஸ் வந்து எங்களுக்கு சொல்லி கொடுத்தது, நீங்க எழுதுறதுக்கு தைரியம் இருந்தா உங்க பேரை போட்டு எழுதுங்க, பின் விளைவுகளை சந்திக்கிறதுக்கு தயாரா இருங்க. புனைப்பெயர்ல எழுதிட்டு அவன் இல்லை நான் அவன் இல்லைன்னு சொல்லி நீங்க ஓடி மறையிறதுக்கு அப்படியான ஒரு எழுத்துலகம் அனுமதிக்க கூடாது.
ம்.
இப்படியான ஒரு வாதத்தை வைப்பார்கள். நான் வந்து அதுல உள்ள நியாயம் சரிதான்னு நான் உணர்ந்தேன். நான் எப்பவுமே வந்து புனை பெயர்ல எழுதுனதே கிடையாதுங்க. எப்பவுமே என்னோட சொந்த பெயர் என்னவோ அந்த பெயர்ல தான் நான் எழுதுவேன்.
ஓகே.
ஆனா தேர்தல் பத்திர நடைமுறையில எதுக்கு வந்து நிறுவனங்கள் போலி புனைப்பெயர்கள்ல நிறுவனங்களை உருவாக்கி அதன் மூலமா நன்கொடை கொடுக்குது?
ஓகே.
உச்சநீதிமன்றம் இதை விசாரிக்கணும்ல.
கண்டிப்பா. இதுல
அதை நோக்கி.
ஆ சொல்லுங்க.
ஆமா, இதுல அதே மாதிரி அந்த சீரம் இன்ஸ்டிடியூட் சார், நம்ம கோவிட் டயத்துல வந்து தடுப்பு மருந்துக்கு நம்ம தள்ளாடி கொண்டிருந்த பொழுது ஏன் வெளிநாட்டில இருந்தெல்லாம் இறக்குமதி செய்யலாம் அப்படின்னு சொன்ன போது அதற்கு மறுத்தது மோடி அரசு. இந்த சீரம் இன்ஸ்டிடியூட்டுக்கு தான் வந்து அதை அனுமதியை கொடுத்தாங்க. அதுங்க வந்து விலை வைத்து விட்டார்கள். அதன் பிறகு சுப்ரீம் கோர்ட் போய் நீதிபதிகள்லாம் வந்து இல்ல கட்டணமின்றி கொடுக்கணும்னு சொன்ன பிறகுதான் அந்த கட்டணமின்றி கொடுக்க ஆரம்பிச்சாங்க. சீரம் இன்ஸ்டிடியூட்டோட value, share value, market value எல்லாமே அதன் பிறகு பாத்தீங்கன்னா கோவிடுக்கு அப்புறம் பன்மடங்கு உயர்ந்துச்சு. அந்த நிறுவனமும் நிதி கொடுத்திருக்கிறாங்க. நிதி கொடுத்த பிறகுதான் அவர்களுக்கு வந்து இதுவே கொடுக்கப்பட்டிருக்குது, அதற்கான அனுமதி கொடுக்கப்பட்டிருக்குங்கிற செய்தியும் வருகிறது.
ரொம்ப அதிர்ச்சியூட்டுற ஒரு செய்திங்க. அதை நிறைய ஆடிட்டர்கள் வந்து அதை அனலைஸ் பண்ணியிருக்காங்க. அவர்கள் சம்பந்தப்பட்ட மருத்துவமனைகளும் நிதி கொடுத்திருக்கு.
ம்.
அதாவது நிறுவனங்கள் நிதி கொடுப்பதை வந்து நம்ம பெரும்பாலும் பார்க்கிறோம்.
ஓ.
ஏன்னா நிறுவனங்கள் வந்து ஏதோ ஒரு வகையில அரசோட லாபி பண்ணுது, அரசோட சில சலுகைகள் தேவைப்படும். எந்த ஆளுங்கட்சியாக இருந்தாலும் ஏதாவது ஒரு வகையில வந்து தேர்தல் நிதி பத்திரம் மூலமாகவோ இல்ல நேரடியாகவோ கொடுப்பாங்க. இது நடைமுறையில நம்ம பார்க்கிற விஷயம். ஆனால் மருத்துவமனைகள் நிதி கொடுத்து நான் பார்த்ததே இல்லைங்க.
ம்.
என்ன காரணம்னா அது வந்து ஒரு ஒரு சர்வீஸ் செக்டாரு, நோயாளிகளுக்கு அவங்க சேவை செய்யறாங்க. வேணா பில்டிங் கட்டும் போது அவங்களுக்கு ஏதாவது பிரச்சனைகள் இருந்து அப்படி வேணா ஏதாவது வந்து கீழ்மட்டத்துல அதிகாரிகளை அந்த கவனித்தல்னு சொல்லுவோம்ல, அப்படி ஏதாவது கவனிச்சிருந்தா உண்டு.
ஆமா. ம்.
ஆனா தேர்தல் பத்திரம் மூலமா நன்கொடை கொடுக்கறதுங்கிறது அதிகாரிகள் கொடுப்ப மன்னிக்கவும் நிறுவனங்கள் கொடுப்பதை புரிந்து கொள்ள முடிகிறது, மருத்துவமனைகள் கொடுப்பதை சுத்தமா புரிந்து கொள்ளவே முடியல. ஆனா நிறைய மருத்துவமனைகள் கொடுத்திருக்கு.
ஓகே.
எல்லாமே கோவிட் தடுப்பு காலத்துல வந்து பெரிய அளவுக்கு ஏர்ன் பண்ண மருத்துவமனைகள்.
ஓ! ஓகே.
அப்படி வேற அதுல ஒரு பெரிய லிங்க் ஒண்ணு வருது. இப்போ வந்து லாட்ரி மார்டின் அது ஆயிரத்தி முன்னூத்தி அறுபத்தி எட்டு கோடி ரூபா, அது நம்ம பேசிட்டோம்.
ம். ம்.
ஹால்டியா கம்பெனி, ஹால்டியா கம்பெனியும் ஒரு பெரிய நிறுவனம், வேதாந்தா கம்பெனியும் ஒரு பெரிய நிறுவனம்.
ம்.
வேதாந்தா நம்ம ஸ்டெர்லைட்டோட சம்பந்தப்பட்ட நிறுவனம், உங்களுக்கு தெரியும். இந்த வேதாந்தா நிறுவனம் எழுநூத்தி இருபத்தி ஒன்பது கோடி ரூபாய்க்கு நன்கொடை கொடுத்திருக்கு. ஆனா பேலன்ஸ் ஷீட் பூரா லாஸ் காட்டுது.
ஓகே.
அது நஷ்டத்துல இயங்குகிற ஏராளமான நிறுவனங்கள் நன்கொடை கொடுத்திருக்காங்க.
ம்.
அப்ப நஷ்டத்துல இயங்கும் போது எப்படி நன்கொடை கொடுக்க முடியும்?
ம். ம்.
இப்படியான தில்லுமுள்ளுகள் குளறுபடிகள் எல்லாமே வந்து இதுல இருக்கு. Total beneficiary B J P, next beneficiary Trinamool Congress. மற்ற கட்சிகளுக்கெல்லாம் ஏதோ போனா போகுதுன்னு கொஞ்சம் கொஞ்சம் கொடுத்துருக்காங்க.
ம். கொஞ்சம் கொடுத்திருக்கிறாங்க. அது இதுல பாகிஸ்தான் நிறுவனங்கள் எல்லாம் வந்து நிதி இப்ப கொடுத்திருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு செய்தி சமூக வலைத்தளங்களில் பரவுகிறது. அதனுடைய உண்மைத்தன்மை குறித்து பலரும் வந்து இன்னொரு பக்கம் கேள்வி எழுப்பி வருகிறார்கள். குறிப்பா இது ஹப் பவர் அப்படிங்கிற மாதிரியான ஒரு நிறுவனத்தை போட்டு சமூக வலைதளங்களில் வரக்கூடிய செய்திகள் நீங்களும் பார்த்திருப்பீங்க.
அப்போ அவர்தான்
ஆஹ் அதனுடைய உண்மைத்தன்மை எந்த அளவுக்கு இருக்குது சார்? அவ்வாறு அதுவும் புல்வாமா தாக்குதல் நடைபெற்ற அடுத்த சில நாட்களில், அடுத்த சில வாரங்களில் அந்த நிதி பெறப்பட்டது அப்படிங்கிற மாதிரியாக ஒரு செய்தியை வந்து சமூக வலைதளங்களில் பார்க்க முடிகிறது. ஆஹ் அதை பற்றி உங்களுடைய பார்வை என்ன? அப்புறம் மல்லிகார்ஜுன கார்கே, காங்கிரஸ் கட்சியுடைய தலைவர் சொல்லுகிறார், மிரட்டி நீங்க சொன்ன மாதிரிதான் ஒரு பதினைந்து நிறுவனங்களை அவர் சொல்றார். பதினைந்துக்கும் மேற்பட்ட நிறுவனங்கள் இடி, சிபிஐ, அப்புறம் வந்து வருமான வரித்துறை உள்ளிட்டவை சோதனை நடத்துகின்றன. சோதனை நடத்தி அடுத்த சில நாட்களில் அவை வந்து நிதி கொடுக்கின்றன அப்படிங்கிறார்.
அது அதாவது மல்லிகார்ஜுன கார்கேயோட அந்த ட்வீட் நானும் பார்த்தேன். அது உண்மையும் கூட. என்னன்னா ஒரு பெரிய பட்டியல் வந்து அது இணையத்துல வந்து அத தேர்தல் ஆணைய பட்டியல் தான். அந்த பட்டியல் வச்சு அவங்க ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. பட்டியல் ரொம்ப பெருசு. இருந்தாலும் ஒரு ஒரு சில ஐட்டங்களை மட்டும் நம்ம வாசிப்போம் நம்ம நேயர்களுக்காக.
ம்.
அதாவது நம்ம ஏற்கனவே பேசின ஃபியூச்சர் கேமிங் மாதிரி ஒரு அக்ரோ இண்டஸ்ட்ரீஸ் நிறுவனம், அப்புறம் வந்து மேகா இன்ஜினியரிங் நிறுவனம், அது நம்ம பேசியிருக்கிறோம்.
ம்.
அப்புறம் வந்து ஒரு இன்ஃபெக்ஸ் ஃபைனான்ஸ் லிமிடெட், அதாவது ஃபைனான்ஸ் கம்பெனிகள் எல்லாமே வந்து ஏதாவது ஒரு வகையில அவர்கள் வந்து பல ஏதாவது ஒரு வகையில சோதனைகளுக்கு உள்ளாயிருக்காங்க. நம்மளே சமீபத்துல பார்த்த பல ஃபைனான்ஸ் நிறுவனங்கள் இவை எல்லாமே வந்து தேர்தல் பத்திர நன்கொடை எல்லாமே நூறு கோடி இருநூறு கோடி இந்த ரேஞ்சில் வந்து கொடுத்துருக்கு. இதுல அடிப்படையிலே வந்து உண்மையிலேயே சுப்ரீம் கோர்ட் எதுக்குள்ள தலையிடும் அப்படின்னா நடுவுல கொஞ்சம் பக்கத்துக்கான ஐட்டத்துல கண்டிப்பா தலையிடும். ஏன்னா ஃபுல் டிஸ்க்ளோசர் ஆகல.
ஓகே. ம்.
ஃபுல் டிஸ்க்ளோசர் ஆகல அப்படின்னா ஸ்டேட் பேங்க் வந்து கண்டெம்ட்டை ஃபேஸ் பண்ணணும்.
ம்.
சுப்ரீம் கோர்ட்டோட ஆணைப்படி மேட்சிங் எக்ஸசைஸ் பண்ண வேண்டாம்.
ம்.
மேட்சிங் எக்ஸசைஸ் பண்றது எல்லாமே வந்து தேர்தல் ஆணையம், எஸ்பிஐக்கு அப்பாற்பட்ட சமூக செயற்பாட்டாளர்கள், ஆடிட்டர்கள் போன்றவர்கள்.
ம். ம். ஆனா அதே பண்ணி தானே சார் கொடுத்துருக்கணும் நியாயமா.
இது
அதாவது யாருக்கு எவ்வளவு கொடுத்தோங்கிறத அறிந்து கொள்ள வேண்டிய உரிமை ஒரு சாமானிய வாக்காளர்களாக இந்த நாட்டினுடைய குடிமகனாக உங்களுக்கும் எனக்கும் இருக்குதானே சார்?
அது இருக்குங்க. ஆனா
எவ்வளவு கொடுத்தாங்க, அது எந்த எந்த நிறுவனம் கொடுத்துச்சு, எந்த கட்சி பெற்றது அப்படிங்கறதுல சொல்றதுல.
அதுதாங்க கரெக்டா இருக்க முடியும். இன்னும் சொல்லப்போனா வந்துங்க, இது பிஜேபிக்கே வந்து ஒரு வகையில வந்து பேக்லாஷ் வரும்.
ம்.
எப்படின்னா, நீங்க சொல்ற மாதிரி எந்த நிறுவனம் எவ்வளவு பணம் கொடுத்தது, அதை எந்த கட்சி பணமாக்கியது, இதை மேட்ச் பண்ணி பட்டியல் போட்டிருந்தா பல யூக செய்திகள் வராது.
ம். ம். எஸ்.
பல வேறு பல கட்சிகளுக்கும் அதுல இடைஞ்சல்கள் வரலாம், நமக்கு தெரியாது.
ம். எஸ்.
இப்போ என்ன ஆகுது அப்படின்னா, எல்லாமே வந்து பிஜேபி பிஜேபியோட தவறுகள் இது மட்டும்தான் வருது.
ம்.
திரிணாமுல் காங்கிரஸ் தவறு செஞ்சிருக்காங்கிறது வராது.
ம்.
செகண்ட் அவங்க தான் அதிகமாக பெற்ற பட்டியல்ல ரெண்டாவது இடம் திரிணாமுல் காங்கிரஸ்.
ம். திரிணாமுல் காங்கிரஸ்.
அப்ப திரிணாமுல் காங்கிரஸ் மத்தியில ஆளுங்கட்சி கிடையாது, மாநில கட்சி தான்.
ம்.
மத்தியில ஆளுங்கட்சிக்கு தான் ஏராளமான சலுகைகள் காட்டுவதற்கு வழி இருக்கு. அப்ப மாநில ஆளுங்கட்சி ஏன் இவ்வளவு பெற்றதுங்கிற கேள்வி வரும், நியாயமா வரணும்.
ம். எஸ்.
அது வரல. ஏன் வரல அப்படின்னா மேட்சிங் எக்ஸசைஸ் நடக்காதனால.
ம்.
மேட்சிங் எக்ஸசைஸ் நடக்காத காரணம் ஒரு வகையில் பார்த்தால் உச்சநீதிமன்றம்.
ம்.
என்னன்னா அந்த ஆர்டர்லயே அது அப்படிதான் இருந்துச்சு. மேட்சிங் எக்ஸசைஸ் வேண்டாம், அதாவது டம்பிங் the data தான்.
ம்.
ரெண்டு சைலோவா ரெண்டு தொகுப்பா வந்து டேட்டா இருக்குங்க.
ஒரு தொகுப்புல வந்து டேட் ஆஃப் the bond, யாரு வாங்கினா, எவ்வளவு ரூபாய், இவ்வளவுதான்.
ம்.
இன்னொரு தொகுப்புல வந்து டேட் ஆஃப் ரிடம்ஷன், பணமாக பெற்றுக்கொண்ட தேதி, பாண்டு, எந்த கம்பெனி, இவ்வளவுதான்.
ஓகே.
எந்த கட்சி, இவ்வளவுதான்.
எந்த கட்சி?
அப்போ ஆஹ் எந்த கட்சி, இவ்வளவுதான். அப்போ ரெண்டையும் வந்து தொகுத்தா சில நேரங்கள்ல வந்து இன்னும் கூட இதுல வந்து பல பூதங்கள் கிளம்பும்.
ஓகே.
ஆனா அன்பார்ச்சுனேட்லி ஸ்டேட் பேங்க் எடுத்த முடிவு தான் இதுக்கு காரணம்.
ம்.
அவங்களால மிக எளிதா இதை தொகுத்து கொடுத்திருக்க முடியும். ஏனென்றால் ஈவன் தோ இது ரகசியம் என்று சொன்னாலும் ரெண்டாயிரத்தி பதினெட்டு பத்தொன்பது காலகட்டத்திலேயே ஸ்டேட் பேங்க் வந்து ஃபைனான்ஸ் மினிஸ்ட்ரிக்கு ஒரு கடிதம் போட்டுருச்சு.
ம். ஓகே.
அந்த கடிதத்துல அவங்க என்ன சொன்னாங்கன்னா, இதுக்கு முந்தைய இந்த பேரர் பாண்டு ஸ்கீம்ல, பேரர் பாண்டு கேஷ் மாதிரி உங்ககிட்ட ஐநூறு ரூபா இருக்குன்னா யார்கிட்ட இருந்து அந்த ஐநூறு ரூபா வந்துன்னு உங்களுக்கு தெரியாது இல்லையா?
ம். ம். எஸ்.
அதே மாதிரி பாண்டு யார் வேணாலும் வாங்கலாம், அவன் யார்கிட்ட வேணாலும் கொடுக்கலாம், பலகை மாதிரி கூட ஒரு கட்சிக்கு போகலாம் அது.
ம்.
அப்போ இதை வந்து நாளைக்கு ஒரு அதுல ஒரு இபி ஸ்கீம்லயே வந்து ஒரு அப்ரோப்ரியேட் அத்தாரிட்டியோ கோர்ட்டோ கேட்டா சொல்லணும்னு இருக்கு. எனவே இது டோட்டல் சீக்கிரசி இல்ல.
ம்.
பிற்காலத்துல ஏதாவது ஒரு கேள்வி வந்தா மேட்ச் பண்றதுக்கு வந்து நம்பர் போடணுங்கிற ஒரு ரிக்வெஸ்ட ஸ்டேட் பேங்க் வச்சுது. அன்றைய மினிஸ்ட்ரி ஆஃப் ஃபைனான்ஸ் வந்து ஓகேன்னு சொல்லி ஹிடன் நம்பர் இருக்கு. இப்போ ஒவ்வொரு பத்திரத்திலையும் ஒரு ரகசிய எண் இருக்கு,
ஓகே. ஓ! ஓகே.
கண்ணுக்கு தெரியாது, ஆனா யூவி லைட்ல தெரியும்.
ஓகே. ஓகே. அது அது ஸ்டேட் பேங்க்கால அத எடுக்க முடியும்.
இது இதுக்கான கடித ஆதாரங்கள்லாம் இருக்கு.
ஓகே.
ஸ்டேட் பேங்க் ஸ்டேட் பேங்க் கொடுத்த கடிதம் இருக்கு, ஃபைனான்ஸ் மினிஸ்டர் கொடுத்த லெட்டர் இருக்கு.
ம்.
உச்சநீதிமன்ற இன்றைய விசாரணையில அது வரலாம்.
ஓகே.
அப்போ ஸ்டேட் பேங்கே வந்து அதை வச்சு ரொம்ப எளிதா மேட்ச் பண்ணி கொடுத்துருக்கலாம்.
ம்.
பிஜேபி வந்து ஃபைனான்ஸ் மினிஸ்ட்ரி மூலமா ஸ்டேட் பேங்க் மேனேஜ்மெண்ட்டுக்கு அழுத்தம் கொடுத்து அதிகமா தேதி கேளுங்க என்று சொன்னது முதல் இமாலய தவறு.
நாலு மாசம் டைம் கேட்டது.
ஆமா, ஏன்னா நாலு மாசம் டைம் சுப்ரீம் கோர்ட் கொடுக்காது.
எஸ். குடுக்காது. எஸ்.
அப்போ சுப்ரீம் கோர்ட் என்ன பண்ணிருச்சுன்னா, எதுக்கு நாலு மாசம் கேக்குறீங்கிற ஒரு கேள்வியை எழுப்புச்சு.
ம்.
ஸ்டேட் பேங்க் என்ன சொல்லுச்சுன்னா, எங்கிட்ட ரெண்டு தொகுப்பா இருக்கு, ரெண்டையும் நாங்க மேட்ச் பண்ணணும், அதுக்கு எங்களுக்கு டைம் ஆகும்னுச்சு.
ம்.
சுப்ரீம் கோர்ட் மேட்ச் எல்லாம் பண்ண வேண்டாம், நீங்க சும்மா டம்பா கொடுத்துருங்கன்றுச்சு.
சரி.
அவங்க டம்பா கொடுத்தத இவங்களும் வந்து தொகுப்பா, அதாவது ஒரு பத்தாயிரம் புள்ளி வரத்த உங்க கையில வந்து திணிச்சுட்டா நீங்க எப்படி தொகுப்பீங்கிற அப்படியான ஒரு நினைப்போட இருந்துட்டாங்க.
ம். ஓகே.
இங்கதான் ஏராளமான விழிப்புணர்வு மக்கள் இருக்காங்களே,
இருக்குது. டெக்னாலஜி ஹைலி இன்னைக்கு வளர்ந்துருச்சு. ஒரு நாள் நைட்ல அத தொகுக்க ஆரம்பிச்சுட்டாங்க.
வளர்ந்துருச்சு.
<chuckles>
ஒரு நாள் நைட்ல துவக்க ஆரம்பிச்சுட்டாங்க. எல்லாருமே இந்த துறையில பாண்டித்யம் பெற்றவர்கள்.
ஆமா, ஆமா.
இவங்க துவக்கலைன்னா இப்ப நம்ம பேச முடியாதுங்க.
எஸ்.
அப்ப பாண்டித்யம் பெற்ற பெரிய பெரிய ஆடிட்டர்கள், சிஏக்கள் தொகுத்து இதை போடும்போது யூக செய்திகள் கூடிரும்.
எஸ்.
அது வந்து யாருக்கு ஆபத்துனா பிஜேபிக்கு தான் ஆபத்து. ஆல்ரெடி வந்துங்க அவங்க பலவீனமாயிட்டே போறாங்க.
ம்.
பிரசாந்த் கிஷோர்லாம் வந்து இருநூறு தாண்டினா ஆச்சரியம்னு சொல்ல ஆரம்பிச்சிட்டாரு. ஒரு காலத்துல அவர் வந்து பிஜேபி ஃபுல் மெஜாரிட்டின்னு சொன்னாரு.
ஓகே. ஆமா.
நேற்று என்ன சொல்றாரு அப்படின்னா, முன்னூத்தி எழுபதுன்னு பிரதமர் சொன்னது கேடரை உற்சாகப்படுத்தத்தான், ஆனா இருநூத்தி ஐம்பது வரைக்கும் தான் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு, இருநூறு தாண்டினா பெரிய விஷயம் தான் சொல்ல ஆரம்பிச்சிட்டாரு அவரு.
ம். எஸ். ம்.
அப்ப ஒரு க ஒரு கட்டத்துல வந்து தேர்தல் வருங்கிற அந்த கட்டத்துல பிஜேபி தான் இனிமேல், அதாவது பழைய காலம் தான், இந்தியா தான் இந்திரா, இந்திரா தான் இந்தியா மாதிரி மோடி தான் எல்லாம்.
ம். ம். ஆமா.
மோடி தான் வந்து அம்மாவுக்கு இப்ப இது கொடுத்தாரு, மோடி தான் அப்பாவுக்கு வந்து வாழ்க்கை கொடுத்தாரு, மோடி தான் வெளிநாட்டுல மாட்டிக்கிட்டு இருந்தார்.
ம்.
நீங்க தினம் விளம்பரத்தை பாருங்க,
ஆமா, அப்படிதான் வருது.
<laughs> வெளிநாட்டுல மாட்டிட்டு இருந்தவங்களெல்லாம் கையை பிடிச்சு கூட்டிட்டு வந்தது மோடி தான்.
<laughs> ம். ஆமா.
அப்புறம் வந்து கலப்பையெல்லாம் உடைஞ்சாலும் மோடி தான், எல்லாமே மோடி தான்.
எல்லாமே காலைல நம்மள பல் விளக்கி விட்டாரு, குளிப்பாட்டி விட்டாருன்னு மட்டும் தான் அந்த விளம்பரம் வரல. அந்த அளவுக்கு வந்துட்டு இருக்குது.
அது ஒண்ணுதான் வரலைங்க, எல்லாமே வந்துருச்சு. அப்புறம் வந்து பாவம் ராணுவ வீரர்கள் அவங்களுக்கு வந்து தீபாவளி டைம்ல கொண்டாட வழி இல்ல, மோடி தான் போய் அவங்களோட தீபாவளி கொண்டாடுறாரு, நமக்காகவே தான் மோடி வந்து அங்க போய் தீபாவளி கொண்டாடுறாரு.
ம். ஆமா.
இப்படிதான் அது விளம்பரங்கள் வந்துட்டு இருக்கும்போது அப்ப மோடி தானே எலக்ட்ரல் பாண்டுக்கும் பொறுப்பு.
ம். ஆமா, அவர்தான் பொறுப்பு. இன்னொன்னு, அப்ப நீங்க வந்து இது வரைக்கும் இந்த பத்து வருஷத்துல செஞ்ச திட்டங்களாக சொல்லி எந்த விளம்பரமும் அந்த மாதிரி எனக்கும் தெரியல. இப்ப இங்க வந்து நான் முதல்வன் திட்டம்னு விளம்பரம் போடுறாங்க, பேருந்து பயணத்தை சொல்லி விளம்பரம் போடுறாங்க தமிழ்நாட்டுல.
இந்த விளம்பரமும்
அது மாதிரி எந்த ஸ்கீமுமா விளம்பரம் வரல. தேர்தல் நேரத்துல இரண்டு ரூபாய் குறைத்தது கூட, பெட்ரோல் டீசல் விட இன்னில இருந்து ரெண்டு ரூபாய் குறைச்சிருக்காங்க. ஏற்கனவே கேஸுக்கு நூறு ரூபாய் குறைச்சிட்டாங்க. இது கூட பேக் ஃபயர் ஆகும் இல்லையா சார்? ஏன்னா நீங்க
இல்ல இன்றோ நாளையோ தேர்தல் தேதி அட்டவணை வருது,
ஆமா, அதுக்கு முன்னாடி கரெக்டா குறைக்கிறாரு. அப்ப இதுவே நாட்டு மக்கள் யோசிப்பாங்க, அது இப்ப மட்டும் எப்படி குறைக்கிறீங்க அப்படின்னு.
அதுக்கு முன்னாடி குறைக்கும். ஏற்கனவே கேட்கறான்ல, என்ன இப்போ நூறு ரூபா சிலிண்டர் விலை குறைச்சியே போன வருஷம் ஏன் குறைக்கலன்னு கேள்வி எல்லாம் வந்துருச்சுல்ல.
ஆமா ஆமா, கொரோனா டயத்துல குறைக்கல.
சரி, ஐநூறு ரூபாய் ஏத்தி கொரோனா டயத்துல குறைக்கல, ஐநூறு ரூபாய் ஏத்திட்டு நூறு ரூபாய் குறைக்கிற கதை தானே இது.
ஆமா ஆமா, இது இப்போ ஒரு சந்தேகமும் வந்து, இப்ப ரெண்டு ரூபா குறைக்கிறீங்க, திருப்பி ஒரு வேளை ஆட்சிக்கு வந்தா இருபது ரூபா ஏத்த மாட்டீங்கன்னு என்ன நிச்சயம்?
அதாவது அதுல ஒண்ணும் பிரச்சனையே இல்லை, வரவே மாட்டாங்க.
ஓகே, ரொம்ப நன்றி சார். இந்த காலை பொழுதுல இந்த தரவுகளை வைத்து நாட்டு மக்கள் மத்தியில உங்க உங்க உங்கள் பக்கத்தில் இருக்கக்கூடிய செய்திகளை Tamil Kelvi சொந்தங்களுக்காக பகிர்ந்தளித்தீர்கள். தமிழ் கேள்வியின் சார்பாக உங்கள் வருகைக்கும் கருத்து பகிர்க்கும் நெஞ்ச நிறைந்த நன்றி. நிறைசலாம் சொந்தங்களே, electoral bond அப்படிங்கிற ஒரு பெரிய பூதம் இப்பொழுதுதான் மெல்ல வெளிவர தொடங்கி இருக்கிறது. அடுத்த சில நாட்களில் இது இன்னும் வேகம் எடுக்கும். அதனுடைய அனைத்து பரிணாமங்களும் வெளியில் வர தெரியும். அப்பொழுது பாஜக எவ்வளவு தூரம் வந்து ஆதாயம் பெறுவதற்காக, பெரும் முதலாளிகளுக்கு, பெரும் நிறுவனங்களுக்கு ஆதாயத்தை தருவதற்காக அவர்களிடமிருந்து எவ்வளவு நிதி பெற்றார்கள் என்ற விவரங்கள் எல்லாம் தெரிய வருகின்ற பொழுது நாட்டிற்கு இன்னும் பல அதிர்ச்சிகள் காத்திருக்கின்றன. தொடர்ந்து அது குறித்த செய்திகளை Tamil Kelvi நீங்கள் பார்க்கலாம். Tamil Kelvi சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்கள் ஆதரவை தாருங்கள். நிறைவு செய்கின்றேன். குரலற்றவர்களின் குரலாய் நான் செந்தில். நன்றி.